போய் படத்தை பார்.
ஐயா ஐயா, நான் பிறந்து வளர்ந்து பதினெட்டு வயசு ஆகி, இல்ல இருபத்தெட்டு வயசு ஆகியும் இந்த மாதிரி பணம் கொடுத்து யாருமே படம் பார்க்க சொல்ல சாமி, எனக்கு ரொம்ப நெகிழுது.
ஏன்டா கத்துற? ஏய், வேட்டி வேட்டி கட்டுறேன்டா.
ஐயா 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 ஐயா, படத்துக்கு போடான்னு சொன்னவரு என்ன படம்னு சொல்ல மாட்டீங்களே?
என்ன அட பாத்தியா, நல்ல வேலை. கண்ட கழுதைய போய் பார்த்திருப்ப. நல்ல படம். படத்து பேரு தங்கப்ப தக்கம்.
தங்கப்ப தக்கமா?
டேய் நிறுத்துறா. ஏன்டா சுத்தி சுத்தி வந்து சிரிக்கிற?
இருக்கு இருக்கு இருக்கு.
என்ன என்ன?
நான் சொல்ற கேளுங்க, இருங்க, நான் சொல்ற கேளுங்க. அதுல நடிகர் திலகம் சிவாஜி தான் நடிச்சிருக்காரு, கே ஆர் விஜயா தானே சோடி.
ஆமா ஆமாடா.
அப்ப அந்த படத்துக்கு பேர் தங்கப்ப தக்கம் இல்ல, தங்க பதக்கம். அந்த படத்தை நான் பார்க்கலன்னு நினைக்காதீங்க. எஸ்பி சௌத்ரியா போலீஸ்காரரா வேற நடிச்சிருக்காரு.
ஏய், அங்க ஏன்டா பார்த்து சிரிக்கிற? அங்க யாரா இருக்க?
யாரும் இல்ல.
அப்புறம் ஏன்டா சிரிக்கிற? நான் என்ன கேனியனா? படம் பார்த்தா நான் என்ன கேனியனடா?
இல்லையா?
டேய், நான் என்ன முட்டாளா? இப்படிலாம் கேப்பீங்க தெரிஞ்சுதான்.
ஐயா ஐயா, இருக்க இருக்க இருக்க, கட்டையில் அடிக்கிறவள வச்சுக்கிறாதீங்க. நீங்க சொன்ன படம் தங்கப்ப தக்கம் தான், அதை வேணா நான் ஒத்துக்கிறேன். அதுக்காண்டி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாங்க. எந்தாங்க உங்க பணம்?
டேய் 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 டேய், இருடா இருடா.
என்னது போஸ்டரா?
போஸ்டர்ரா, போஸ்டரோட வந்திருக்கேன். ம், நல்லா வெரி.
தெரியும் பாருங்க ஒரு முடிவு.
ஆ ஆ ஆ, இப்ப பாரு, இங்க என்ன போட்டிருக்கு, அங்க என்ன போட்டிருக்கு?
தங்கப்ப தக்கம்
தங்கப்ப தக்கம்.
அப்படி படிக்க கூடாது, அதான் தப்பு.
எப்படி படிக்கக்கூடாது?
கொஞ்சம் இருங்க, இங்க பாருங்க, சேர்த்து வச்சு படிங்க.
என்ன தப்பு?
தங்க பதக்கம் எப்படி?
டேய், போஸ்ட் அடிச்ச முட்டாளா? படிக்கிற நான் முட்டாளா? தெரிஞ்சேதான் பிரிச்சு அடிச்சு வச்சிருக்கான்.
ஐயா பிரிச்சு அடிச்சிருக்காயா? ஆனா செவத்துல ஒட்டும் போது இந்த மாதிரி கேப்பு விட்டா ஒட்டுற, அதை பாருங்க.
டேய் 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 டேய், அதெல்லாம் எனக்கு சொல்லாத.
நம்ம சேர்த்து வச்சாயா படிக்கிறேன்.
தங்கப்ப தக்கம், தங்கப்ப தக்கம், டேய் தங்கப்ப தக்கம் போட்டிருக்கா இல்லையாடா?
ஐயா அதை நான் ஒத்துக்க முடியாது, ஒத்துக்க முடியாது.
போட்டிருக்கல.
பரவாயில்லைங்க, வாங்க. இருங்க இருங்க. ஐயா அடுத்தவன்ட்ட நியாயம் கேட்டா தான் தீர்ப்பு நான் சொல்லுவேன்.
இது தீர்ப்பு சொல்ல பெரிய நாட்டாமையா? ஏ, இங்க என்ன நடக்குது தெரியுமா?
தெரியாதுண்ணே.
தெரிய வேண்டாம். இங்க வந்த இந்த லூசு பைய கூடுவா, நாட்டா மாதிரி நியாயம் கேட்க வந்துருவியா?
இந்த கூப்பிட்டான்ல. ஏண்டா காலையில என் பொண்டாட்டி கஞ்சி ஊத்தாம நெஞ்சில மிதிச்சிட்டாளேங்கிற கடுப்புல போய்கிட்டு இருக்கேன், வலிய கூப்பிட்டு வம்புல மாட்டி வர்றியாடா?
ம், போடு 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 போடு. அடிச்சிருக்கான் என்கிட்ட.
ஏ தெரியாம கூப்பிட்டுடா.
நான் உங்ககிட்ட நாட்டாமேனு சொன்னேனாடா?
போஸ்டர் போட்டிருக்கு.
நாட்டாமேனு சொன்னேனாடா?
ஐயோ ஐயோ
நாட்டாமேனு சொன்னேனா? அது இவரு முன்னாடி சொல்லுவனாடா?
சரி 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 விடு, போ போ போ.
நானு உன்னை பொழக்காம விட மாட்டேன்.
டேய் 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 ஏய்
விடுறா,
போடா போடா போடா.
ஏய் ஏய் போடுறா.
ஜாக்கிரதையா.
டேய் போ, கம்ப போடு போடு கம்ப.
ஏய் ஐயா என்ன எந்த வேலை பார்த்து விட்டீங்க?
போ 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 போ. என்ன வேலை பார்த்துவிட்ட?
இது சரி வராதுயா.
என்ன சரி வராது?
இல்ல இல்ல சரி வராது. நீங்க வச்ச பெரிய வச்சுங்க, ஆளை விடுங்க என்ன.
என்ன சரி வராது? சரி, ஐம்பது ரூபா திருப்பி கொடுறா.
எதுக்கு
டேய், இருபது ரூபா வாங்கணும் நான் சொன்னது கேட்டு ஒழுங்கு மாதிரி தான் படம் பார்க்க போறான். நீ வந்து ஐம்பது ரூபா வாங்கிட்டு எண்பது கேள்வி கேப்பியா? குறா பணத்தை குறா. என்ன என்ன கோபுற?
ஐயா ஏன் இப்ப கோவப்படுறீங்க? சரி விட்டு தர்றேன்.
என்ன விடுங்க.
நீங்க வந்து தங்கப்ப தக்கம்னே வச்சுக்கோங்க.
என்னத்த வச்சுக்கிறது? நான் வச்சுக்கிறது? நான் சொல்றது நீ கேள்றா. இந்த பார், இங்க நடந்த எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணி கொடு.
ஐயா இங்க மட்டும் இல்லையா, அசலூர் போனா கூட இந்த விஷயத்த ஒரு வாட்டி சொல்ல மாட்டேன். இது எங்க ஆத்தா மாறி தமிழ சத்தியம்.
ஆ சரி, போ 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 போடா.
போதுமா? தங்கப்ப தக்கமா ஐம்பது ரூபாய் கையில வாங்கினதுக்கு என் ஆயுசு பாதி போச்சுடா சாமி.
எனக்கே சொல்லித்தர போஸ்ட் அடிச்ச முட்டாளா?
<laughs>
தங்கப்ப தக்கம். பச்சைக்கிளி சொன்ன சரியா இருக்குமோ? யார் அது புதுசா இருக்கு? டேய், யார் அது இங்க வந்து படுத்திருக்கிறது?
மனுஷன் தான் படுத்து கிடக்கிறான், பார்த்தா தெரியல.
மிருகமா இருந்தா மிதிச்சிருப்போம்ல. யார் நீ? எந்த ஊரு?
ஏங்க எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்ன? இருங்க இருங்க இருங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க, கள்ளக்கில போடுங்க. ஏங்க எல்லாமே நம்ம ஊர் தானங்க, ஏங்க கோவப்படுறீங்க?
அப்படி மரியாதையா பேசுறா? ஆமா, அதனால எல்லாமே நம்ம ஊரு. விலை கொடுத்து வாங்கிட்டியா?
அதுக்கு தான் வந்திருக்கு. இருங்க இருங்க இருங்க, என்னங்க எதுக்கு எடுத்தாலும் கள்ள கல்ல எடுக்கிறீங்க? இருந்தா தான் வாங்கிருவோம்ல.
ஆமா, உன் பேர் என்னடா?
என் பேரு பச்சை கிளி.
பச்சைக்கிளியா?
ஆ,
பொருத்தமில்லாத பேரா இருக்கு. எவன்டா வச்சது உனக்கு?
நானா வச்சுக்கிட்டது.
அதான் பார்த்து வேற எவனாலும் இந்த பேரை வச்சிருக்க முடியாது. ஆமா, என்ன வேலை பார்க்குற?
ஏங்க அதான் பாத்துக்கிட்ட வேலையை தான் கெடுத்து விட்டீங்களேங்க.
அப்படி என்னடா வேலை பார்த்த?
தூங்கிந்தல்ல.
ஏண்டா தூங்கலாம் ஒரு வேலையா?
ஏங்க தெரிஞ்ச வேலையை தாங்க செய்ய முடியும்.
சரி, ஏன் நடக்கல? கட்டுறா வேட்டியா, வேகமா கட்டுறா, எட்ரா துண்ட எடுத்து வைடா.
கட்டுங்க கட்டுங்க. எடுங்க.
டேய் நிறுத்துறா. இப்படி சோம்பேறியா தூங்குறத விட ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டாலும் உழைச்சு சாப்பிடணும்டா.
அதுக்கு தான் ஊரு ஊரா போறேன், எவனும் தர மாட்டேங்கிறான்ல.
ஏன்?
கேட்டா முன் ஜாமீன் கொடு, பின் ஜாமீன் கொடு, சைடு ஜாமீன் கொடுங்கிறான். அதனாலதான் நானே ஸ்ட்ரைட்டா ஜாமீன் எடுத்துட்டு வந்து படுத்துட்டேன்.
சரி அதெல்லாம் விடு, உனக்கு என்ன வேலை தெரியும்?
எது கொடுத்தாலும் செய்வேன், என்ன கொடுத்தாலும் செய்வேன்.
எது கொடுத்தாலும் செய்வியா? என்ன கொடுத்தாலும் செய்வியா?
ஆ
சரி அங்க பார்.
அதான்
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
ஆ, என்னது அது?
ஏங்க மலைங்க அது.
மலை தெரியுதுல்ல? அந்த மலையை அப்படியே பேத்து கொண்டு வந்து வச்சுட்டு இதை அப்படியே கொண்டு அங்க வச்சிரு. போ, கிளம்பு. டேய் எங்கடா போற?
ஏங்க என்னங்க அனுமாருக்கு வேலை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
ஆ,
இதை பேத்து அங்க கொண்டு வை, அதை பேத்து இங்க கொண்டாந்து வைன்னு. எனக்கு வேலை வேணாங்க.
நான் உனக்கு வேலை போட்டு தரேன். உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா?
மாடு மேய்க்கிற வேலையா?
ஏண்டா மாடு மேய்க்கன்னா அவ்வளோ கேவலமா?
கேவலம் இல்லைங்க.
ஆ,
ஏற்கனவே ஒரு மாடு என்னை மேய்ச்சி தான் நான் இங்க வந்து படுத்து கிடந்தேன்.
டேய் சாதுவான மாடுடா, ஒன்றும் செய்யாது.
ஆ சரி சரி, அப்ப மேய்க்கிறேன் சாமி.
ஆ,
ஐயா நம்ம மாடு ஒண்ணு விரட்டாத.
அதை நீ வரட்டாம இருந்தா சரி. வா வா.
புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணே, தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிக சொல்லுறேன் கேளு முன்னே. நில்லுவேன். ஏன் பெருசு அது என்ன காலை? ஆ அப்ப சட்டுப்புட்டுன்னு வேலையை ஆரம்பிங்க.
காங்கேயங்கால
ம்
நிறுத்துடா. என்ன பண்றீங்க இங்க? மாட்டுக்கு காளை போடுறோம். இது என்ன காளை? காங்கேயங்கால. இது என்ன பசு? சிந்து பசு. நீ தான் புதுசா வேலைக்கு வந்தவன?
ஆமாங்க.
கிராஸா?
தெரியாதுங்க.
ஏன்டா கிராஸா போகுது உன் புத்தி? எந்த வீட்டுல என்ன பழக்கம் பழக்குறீங்க? எது எதோட சேரணுமோ அது அதோட தான் சேரணும், தெரியுதா?
தெரியுதுங்க.
ராஸ்கல், ஓட்டா காளைய. டேய் ஓ ஓட்
ஐயா ஓட்டியா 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 ஓட்டியா. என்னது இந்த குடும்பத்துல பூரா பேரும் கோவக்காரனா இருக்காங்க?
ஏண்டா அறிவு இருக்கா உனக்கு? என்ன காரியம் செஞ்சிருக்க? எந்த மாட்டை அவுத்துட்டு வர சொன்னா எந்த மாட்டை நீ அவுத்துட்டு வந்திருக்க? டேய் நல்ல வேலைடா, மாடு மட்டும் சென சேர்ந்துருந்தது வெட்டி இருப்பாரு. மாட்டை குடுற மடப்பையில.
என்னடா அது? டேய் என்னடா அந்த வீட்டுல வேலைக்கு சேர்ந்து அரை மணி நேரம் ஆகல, ஆளாளுக்கு இந்த பாடுபடுத்துறீங்க.
இந்த வீட்டுல எவன் முதலாளி எவன் வேலைக்காரன்னு தெரியல. இதை கண்டுபிடிக்க ஒரு வாரம் ஆகும் போல் இருக்கு.
ஐம்பது ரூபா.
இனிமேல் சொல்ல மாட்டேன். வேணா வாயில பேண்டேஜ் போட்டு ஒட்டி விட்டு போங்க. இப்படி கழுத்தளவுக்கு பொறிச்சு வைக்காதீங்கயா.
ஏய், ஏதோ ஒரு வார்த்தையை நான் தப்பா சொல்லிவிட்டேன். அதை சத்தம் போடாம அமுக்கிறத விட்டுவிட்டு ஊரு பூரா சத்தம் போட்டு சொல்லியிருக்கேன். ஊரு பூரா சொன்னாலும் பரவாயில்லடா, தாலுக்கா தாலுக்கா தம்பட்டு போட்டு சொல்லியிருக்கேன். அதுக்கு தண்டனையா இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இரு.
ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியலையே. இருபத்தி நாலு மணி நேரம் எப்படியா இருக்க முடியும்?
கண்டிப்பா இருப்படா, இருப்ப. நாளைக்கு வந்து பாக்குறேன்.
நாளைக்கா? சாமி போங்க ஐயா போங்க. எவனாச்சும் காரணமா வராமையா போயிருவா. யாருப்பா பின்னால் நின்று உசு உசுங்கிறது? அட முன்னால வாங்க. ஆத்தி பாம்பு.
பொண்ணை பாக்குறப்ப அங்க கரெக்டா வந்து பாக்கணும். கூடவே வந்து கல்லூரி மங்க மாதிரி வாழ்க்கையை மாட்டி விட்டுட்டீங்க வைங்க, அவ்வளவுதான். கல்ல எடுத்து மண்டை உடைச்சிரும் உடைச்சி. தம்பி கற்பூரத்தை கொடு. என்னது பாம்பை கூட்டிட்டு விளையாட வந்தீங்களா நீங்க? சாமியே நல்லா கும்பிட்டுங்க. நாதர் முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, நீ கீழிறங்கி வந்து ஆடு பாம்பே, ஆடு பாம்பே, ஒரு போடு போடு பாம்பே. இது ராகம், இது ராஜன், நாகராஜன் வந்திருக்கிறார். நாகராஜப்பா எல்லாரையும் காப்பாத்தப்பா சாமியோ.
ஆஹா, இவங்க கும்பிடுற பார்த்தா கோயில் கட்டிடுவாங்க போல் இருக்கே.
ஏய் எல்லாம் உழுந்து கும்பிடுங்கப்பா, கும்பிடுங்க கும்பிடுங்க. நாகா.
கையக்களை ஆட்டாரா சாமியை கும்பிட்டாச்சுன்னா போங்கடா. நான் இப்படியே கூட இருந்து போறேன். தெய்வராசு ஐயா ஒரு நாயை வளர்த்தா. எப்பா சாப்பிடு. ஏ சாப்பிடுப்பா, உன்னதான் காது கேட்கலையா? இந்த பார், ஐயா ஊர்ல கிடையாது. அவர் இல்லாத நேரத்துல உனக்கு மூணு நேரம் கஞ்சி நான் தாண்டி ஊத்தணும் தெரிஞ்சுக்க. ஓவரா குலைக்கிற ஆள் பார்த்து குலைக்க பிழைக்க சொல்லிட்டேன் நானு. இந்த ஒரே ஒரு ஜாக்கெட் எடுத்து போட்டு சட்னி ஆயிருவேன் நீ. எதை பிடிக்க வர்ற நீ? பாப்பா நீ வெறும் எனக்கு பிடிச்சிருக்க கொலை பண்ணிடுவோம் நீ.
சரி, இந்த சாப்பாட மாமாவுக்கு யார்கிட்ட கொடுத்து அனுப்பலாம்?
எங்க போற? வளர்ந்த இடத்தை நீ மறக்காத செல்வம், வாய் மட்டும் இருந்தால் மொழி பேசும் தெய்வம், சத்தியம் நீயே தருமத்தாயே.
ஏய், யாரது மாடு ஓட்டிக்கிட்டு போறது? இங்க வா.
ஆமா, எதுக்கு என்னை கூப்பிட்ட நீ?
என் புருஷனுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
எவன் உன் புருஷன்?
தெய்வராசு.
என்னதாயி தெய்வராசு உங்க புருஷரா?
ஆ.
ஏம்மா இத முதல்ல சொல்லப்படாதா? ஏம்மா நான் இப்படி உன்ட்ட பேசுன்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி கிள்ளி கொடுத்து என் சோழியை பிடிச்சிடாதப்பா. மண்டபத்தில் அனாதையா கிடந்த என்ன இந்த கர்ம வீரர் தான் தூக்கிட்டு வந்து காப்பாத்தி காவத்து கஞ்சியாச்சு ஊத்திக்கிட்டு இருக்காரு. அதுல மண்ணள்ளி போட்டாத. இப்ப நான் உனக்கு என்ன செய்யணும்? ஐயா தெய்வராசு ஐயா,
என்னடா
உங்க பொஞ்சாதி உங்களுக்கு சாப்பாடு கொடுத்து விட்டுருக்க ஐயா.
ஏய், என்னடா பொண்டாட்டி கிண்டாட்டின்னு உளர்ற?
அதான்யா அந்த வேப்ப மரத்து பக்கத்துல மச்சி வீடு, செக்கச்சவேன்னு ஒரு புள்ள பாவாடை தாவணியோட தெரியுமே.
ஓ அதுவா?
ஆ
அது என் பொண்டாட்டி தான், ஆனா கல்யாணம் ஆகல.
அதுதான் உங்க பொண்டாட்டி. ஆனா இன்னும் கல்யாணம் ஆகலையா? ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா?
அது அப்படிதான்டா.
நடத்துங்க நடத்துங்க.
ஏய், சாப்பாடு அங்க வச்சுட்டு போ. என்ன வெள்ளச்சாமி, செருப்பு அழுக்காயிருன்னு கையில பிடிச்சிட்டு வரியா?
அண்ணே, என்ன கரெக்டா புரிஞ்சிட்ட ஒரே ஆள் நீங்க தான் அண்ணே. இத கடையில வாங்குறப்ப ஏசி போட்டு கண்ணாடி போட்டு தூசு போடாம வச்சிருந்தான்.
ம்,
அத வாங்கிட்டு வந்தேன்னா இத எப்படி வச்சுக்கணும்?
அம்மா எங்க போயிட்டு வர?
மேலையூர்ல ஒரு கல்யாணம், வடை பாயசத்தோட சோறு போட்டாங்க.
ஒரு கட்டு கட்டி இருப்பிய.
வளைச்சு நெக்கு முட்டை அடிச்சனா, அப்படி அடிச்சிட்டு வெத்தலை பாக்கப்பட்டு வெளில வர்றப்ப கார்லவா கார்லவா கார்லவான்னா நான் என்ன கேனையா போறதுக்கு?
அதானே.
அப்படியே குறுக்க உழுந்து நடந்து வந்தா செரிச்சிருன்னு வந்தேன். நெக்ல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்துருச்சு.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். மத்தி மீன் குழம்பு வந்திருக்கு, வா சாப்பிட்டு போலாம்.
எது?
மத்தி மீன் குழம்பு
ஏன்னா இப்பதான் நெக்குல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்திருக்கிறேன்.
அதெல்லாம் என்ன, கூடவே முட்டை கிண்டி அமைச்சிருக்கா, வா.
இல்லண்ணே,
அட சும்மா வாடா, சாப்பிட்டு போலான்றல.
வேணாண்ணே.
அட வாடா.